அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் Astro Palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில மிதுனம் ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பொது பலனாக பார்க்கலாம். இந்த பொது பலன் என்பது கோச்சார கிரகங்களின் அடிப்படையில் சொல்லக்கூடியது. இதன் மூலம் நீங்க வந்து என்ன தெரிஞ்சுக்கலாம்னாக்க, எந்த பிரச்சனைகள் விலகும், எந்த பிரச்சனைகள் வரும், எந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும், எதுல நம்ம துணிந்து செயல்படலாம் என்பதற்கான ஒரு ஓவர் வியூ தான் இது. இப்போ இந்த மாதத்தோட கிரக நிலைகள், அதாவது ஜனவரி மாதத்துல கிரக நிலைகளை நான் போர்டுல எழுதி போட்டிருக்கேன் பாருங்க. முழுக்க முழுக்க பாருங்க. உங்களுக்கு முக்கியமா அந்த சனி வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறவர் ஒன்பதுக்கு வந்துட்டாரு. அஷ்டமத்து சனி கஷ்டங்கள் என்பது இனிமேல் இல்லை. பட்டு போன வாழ்க்கை, கெட்டு போன வாழ்க்கை மீண்டும் கரை சேருமா? காத்திருந்த கனவுகள் எல்லாம் நனவாகுமா? நம்மளுடைய விதி என்ன சொல்லுது? கண்டிப்பா சக்சஸ் ஆகுமா? விதின்னா என்ன? நம்ம ஜாதகம் என்ன சொல்லுதுன்றத சொல்றேன் நான். நம்ம ஜாதகத்துல உங்களுக்கு ஒரு யோக கிரகத்தோட தசாபுக்தி நடக்குதுனாக்க இந்த அஷ்டமத்து சனி காலகட்டத்தில் ரெகுலரான லைஃப்ன்றது பாதிக்கப்பட்டிருக்காது. சில கஷ்டங்கள்லாம் வந்திருக்கும். கவர்மெண்ட் ஜாப்லயே இருக்கீங்க அல்லது ஒரு நிரந்தரமான வேலையில இருந்து மாசான சம்பளம் வருதுன்னா கூட சில கஷ்டங்கள் என்பது என்னன்னாக்க ஹெல்த்ல பாதிப்பு, அந்த கவர்மெண்ட் ஜாப்ல ஒரு டிரான்ஸ்ஃபர், அல்லது ஃபேமிலி லைஃப்ல கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், பிரச்சனைகள், கருத்து வேறுபாடு, இந்த மாதிரியான விஷயங்கள் கடந்த காலங்கள்ல வந்திருக்கும். பட் அது கூட இப்ப இனிமேல் இல்லை. அதுதான் இப்ப சொல்றேன். அப்ப மீண்டு எழும் நேரம் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். எட்டுக்குரியவன் ஒன்பதாம் அதிபதியாகவும் வரக்கூடியவர் ஒன்பதாம் பாவகத்திலேயே ஆட்சி பெற்றிருக்காரு. அப்போ அதிர்ஷ்ட மழை பொழிஞ்சிருமா? கண்டிப்பா பொழியாது. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல ஒரு பாவ கிரகம் ஆட்சி பெறும் போது அதிர்ஷ்டம்லாம் இருக்காது. ஹார்ட் ஒர்க் பண்ணணும். வேலை விஷயமாக போனீங்கன்னாக்க, குறிப்பா சொல்லணும்னாக்க எங்க வேலைக்கு போனாலும் சரி அங்க ஹார்ட் ஒர்க் இருக்கும். அதாவது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியால ஹார்ட் ஒர்க் பண்ணியும் பலன் இல்லை, ரெகக்னிஷன் இல்லை, அதற்கான ஊதியம் இல்லை, பெனிஃபிட்ஸ் கைக்கு வரல. ஆனா ஒன்பதாம் பாவகத்துல சனி ஒன்பதுக்குரியவனே அங்க ஆட்சி பெறும் போது அதற்கான ரெகக்னிஷன் வரும். ஆனா ஹார்ட் ஒர்க்ன்றது கண்டிப்பா பண்ணி ஆகணும். அப்ப பண்ணீங்கன்னாதான், கடினமான முயற்சி செஞ்சாதான் அதற்கான வெற்றி உண்டாகும். கடந்த காலத்துல கடினமா முயற்சி செய்தும் வெற்றி வரல, அதுதாங்க பிரச்சனை. அப்போ இனிமேல் வந்து நீங்க செய்யக்கூடிய முயற்சிகளுக்கும் உங்களுடைய உழைப்புக்கும் உரிய பலன் கிடைக்கும் என்ற ஒரு கன்ஃபார்மான ஒரு விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கலாம் இந்த சனி ஒன்பதாம் பாவகத்துக்கு வந்ததுனால. அடுத்தது சூரியன், முக்கியமா மூன்றாம் அதிபதியாக வரக்கூடியவர் உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. பொதுவாகவே ஏழாம் இடத்துல சூரியன் இருந்தா அந்த வாழ்க்கை துணைவரோட கருத்து வேறுபாடு, நண்பர்களோட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றது, அதே போல பயணங்கள், தொழில் ரீதியாக வேலை விஷயமாக நிறைய அலைச்சல்கள், பயணங்கள் இதெல்லாமும் இந்த காலகட்டத்தில் இருக்கும். இங்க வந்து ஏழாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்க செவ்வாய் மாதம் முழுக்கவே இருக்கிறார். ஆறு கூடியவன் செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க ஆறாம் அதிபதியும் மூன்றாம் அதிபதியும் சேரும் போது வேலை கிடைக்கும். அதுதான் அங்க பாசிட்டிவ். ஆனா அதற்கு அலைச்சல்கள், பயணங்கள் கண்டிப்பாக இருக்கும். வேலையை விட்டவர்கள், வேலையை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் உறுதியாக கிடைக்கும். அதுவும் ஜனவரி பதினஞ்சாம் தேதிக்குள்ளேயே கூட கிடைக்கும். முயற்சி பண்ணுங்க. அதே போல வேலை பார்க்கக்கூடிய இடத்துல சக பணியாளர்கள், மேலதிகாரிகள் இவர்களால கொஞ்சம் மன வருத்தங்கள் அடையக்கூடிய சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். குடும்ப வாழ்க்கையில கூட பாத்தீங்கன்னாக்க இந்த சூரியன் செவ்வாய் சேர்க்கை ஏழாம் இடத்துல இருக்கும்போது திருமண வாழ்க்கையில சில சலசலப்புகள், பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக வரும். நீங்க இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் வாக்குவாதங்கள் செய்யாம விட்டு கொடுத்து போறது மட்டும்தான் கெட்டிக்காரத்தனம் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கை துணைவரோட ஏற்கனவே ஆல்ரெடி பிரச்சனையோடு இருந்து பிரிஞ்சிருக்கீங்க, தனித்து இருக்கிறீங்க, திருமண வாழ்க்கையில பிரச்சனை. ஏன்னா அஷ்டமத்து சனி காலகட்டத்துல நிறைய பேருக்கு அந்த பிரிவுகளும் கொஞ்சம் ஏற்பட்டிருக்கும். அது வந்து தற்காலிக பிரிவா இருக்கலாம், அல்லது நிரந்தர பிரிவா கூட இருக்கலாம். உங்க சுய ஜாதகத்தின்படிதான் அது. அதாவது உங்களுக்கு தோஷங்கள் இருந்திருக்கு, உங்க வாழ்க்கை துணைவருக்கும் தோஷங்கள் இருக்குன்னா நிரந்தரமா பிரிஞ்சிருப்பீங்க. அல்லது தோஷங்கள்லாம் எதுவும் இல்லை, தசாபுக்தி சரியில்லை அப்படின்னாக்க தற்காலிகமாக பிரிஞ்சிருப்பீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்க தற்காலிகமாக பிரிந்தவங்க சேர்றதுக்கு முயற்சி பண்றீங்கன்னா அது முயற்சிகள் தோல்வியில் முடியும், தேவையற்ற முயற்சியாக போயிடும். கருத்து வேறுபாடுகள் தொடர்ந்து கொண்டே இருக்கிற மாதிரிதான் இருக்கும். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கை துணைவரின் உறவு வகையில உங்களுக்கு சில கருத்து வேறுபாடுகளும் சில பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதே போல இந்த ஏழாம் இடத்துல செவ்வாய் இருந்துகிட்டே இருக்கிறதுனால இன்னொன்னு சொல்லலாம், குடும்ப வாழ்க்கையிலேயே இருக்கிறீங்க, சண்டை வரல, பிரச்சனை இல்லை, ரெண்டு பேரும் இருக்கிறீங்க, அந்யோன்யமா தான் இருக்கிறோம், ஆனா எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னாக்க வாழ்க்கை துணைவருடைய உடல் நலத்துல பாதிப்பு ஏற்பட்டு நீங்க அதுக்கு நீங்க செலவுகள் செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஆறு கூடியவன் ஏழாம் இடத்துல இருக்கும் போது வாழ்க்கை துணைவரின் உடல்நலனில் கவனம் செலுத்தி கொள்ள வேண்டும். அடுத்தது சொல்ல போனாக்க உங்களுக்கு நண்பர்களோட கருத்து வேறுபாடுகள், நட்பால சில பிரச்சனை, யார் நண்பன் யார் பகைவன் என்பதை இந்த காலகட்டத்தில் நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த மாசத்துல ஒரு சிறப்பு பலன்னு சொல்ல போனாக்க, அதாவது மூன்றாவது நபர்களின் கருத்துக்களின்படி நீங்க செயல்பட்டாக இந்த மாதத்தில் உங்களுக்கு தோல்விகள் அல்லது நஷ்டம் அல்லது ஏமாற்றங்கள், ஒரு மூன்றாவது நபரின் குறுக்கீடு இந்த மாதத்துல உங்க குடும்ப வாழ்க்கையில் இருக்கும். அதனால ஒரு மன உளைச்சல் உங்களுக்கு ஏற்படும். தெரிந்தோ தெரியாமையோ அவங்க வந்து சரியில்லை அப்படின்னு தெரிஞ்சு கூட அவங்களுக்கு நீங்க அவங்க பேச்சு கேட்கக்கூடிய சூழ்நிலையோ அல்லது அவங்களுக்கு உதவக்கூடிய சூழ்நிலையோ இந்த காலகட்டத்தில் ஏற்படும். இந்த விஷயத்துல மட்டும் நீங்க கவனமாக இருங்க. அதே போல இந்த சூரியன் ஜனவரி பதினஞ்சாம் தேதியிலிருந்து உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு வந்துடுறாரு. எட்டுல சூரியன், இது நல்லதா? மூணுக்குரியவன் எட்டுல இருக்கலாம். ஒரு மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்துல இருக்கலாம். ஆனா மூணாம் அதிபதியாக வரக்கூடியவர் தன் வீட்டுக்கு ஆறாம் வீடாக வரக்கூடிய எட்டாம் பாவகத்தில் இருக்கும்போது முயற்சிகள்ல தடைகள் இருக்கும், நிறைய முயற்சி செய்யணும். சகோதர வகையில சில கருத்து வேறுபாடுகள் வந்து போகும். சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு நீண்ட தூர பயணம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். கொஞ்சம் பொருளாதார ரீதியாக கஷ்டங்கள், பணம் நிறைய கொஞ்சம் செலவாகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வரும். வார்த்தைகளை கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். வாக்குவாதங்கள் செய்யக்கூடாது. குடும்ப உறவுகளும் சரி, வேலை பார்க்கக்கூடிய இடத்துல கூட கொஞ்சம் ஆர்கியூமெண்ட்லாம் பண்ணக்கூடிய சூழ்நிலை வரும். ஆர்கியூமெண்ட்ஸை அவாய்ட் பண்ணணும் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும். அடுத்தது பொதுவாகவே இந்த புதன், உங்க ராசியாதிபதி புதனும் ஆறுல இருக்கிறாரு. மாதத்தோட தொடக்கத்துல ஜனவரி ஏழாம் தேதி வரல ஆறாம் இடத்துல இருக்கும்போது, அதாவது இந்த ஜனவரி ஏழாம் தேதி வரலும் கை கெட்டினது வாய் கெட்டலன்ற மாதிரி சில கஷ்டங்களும் இருக்கும். அதுக்கப்புறம் புதன் வந்து ஏழாம் இடத்துக்கு போயிடுறாரு. அதே போல ஜனவரி பதினெட்டாம் தேதி சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருப்பாரு. சுக்கிரன் புதன் செவ்வாய் சேர்க்கை ஏழாம் பாவகத்துல. சூரியன் ஜனவரி பதினஞ்சுல இருந்து எட்டாம் இடத்துல போறாரு. சோ இந்த ஏழாம் பாவகத்துல செவ்வாய் சுக்கிரன் புதன் சேரும் போது நிச்சயமாக காதல், எதிர்பாலினுடைய நட்பு அல்லது ரிலேஷன்ஷிப் கண்டிப்பாக ஏற்படும் சில பேருக்கெல்லாம். குறிப்பா அந்த வேலை பார்க்கக்கூடிய இடத்துல இந்த மாதிரியான ரிலேஷன்ஷிப் ஏற்படும். அது வந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனையை தான் கொடுக்கும். அதனால பண விரயங்களோ அல்லது வாக்குவாதங்கள் அவங்க கிட்ட செய்யற மாதிரியான சூழ்நிலை ஏற்படும். ஆஹ் ஆண்களாக இருக்கீங்கன்னாக்க பெண்களால, பெண்களாக இருக்கீங்கன்னா ஆண்களால சில பாதிப்புகளும் சில பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அந்த விஷயத்துல கவனமாக இருங்க. அதே போல பாத்தீங்கன்னாக்க இந்த ஏழாம் இடத்துல இந்த சுக்கிரன் செவ்வாய் புதன் சேரும் போது வீடு மாற்றம் சில பேருக்கு ஏற்படும். அதாவது மாதத்தோட பிற்பகுதியில ஜனவரி பதினெட்டாம் தேதிக்கு பிறகு வீடு மாற்றம் ஏற்படலாம். அல்லது சொத்துக்கள் தொடர்பாக ஆதாயங்கள் ஏற்படும். அதாவது குறிப்பா ரியல் எஸ்டேட் துறையில இருக்கீங்க, கண்டிப்பாக ஆதாயங்கள் உண்டு. அதே போல வந்து பாத்தீங்கன்னாக்க மருத்துவம் சார்ந்த துறையில இருக்கிறீங்க, இன்ஜினியரிங் கம்ப்யூட்டர் சார்ந்த துறையில இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஆதாயங்கள் உண்டு, ஆதாயங்கள் ஏற்படும். முக்கியமா சொல்ல போனாக்க சில பேருக்குலாம் புதிய வீட்டுக்கு குடி போகக்கூடிய சூழ்நிலை, கிரக பிரவேசம், வண்டி வாகனங்கள்ல செலவு, புதிய வாகனம் வாங்குறது, இந்த மாதிரியான செலவுகளும் ஜனவரி பதினெட்டாம் தேதிக்கு பிறகு சில பேருக்கு ஏற்படும். வீடு மாற்றம் சில பேருக்கு ஏற்படும். அதே போல அதெல்லாம் செய்யலாம் தாராளமா. வீடு மாற்றம் நல்லதுதான், வாகன மாற்றம் நல்லதுதான், அதெல்லாம் பாசிட்டிவான விஷயங்கள் தான். நல்லதா புதுசாவே வாங்குறதுக்கான வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் உண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாசம் மட்டும் அந்த சூரியன் ஏழாம் இடத்தோடையும் எட்டாம் இடத்தோடய கனெக்டிவிட்டி ஆகிறதுனால திருமண வாழ்க்கையில தான் நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் திருமண வாழ்க்கையில. அதுக்கப்புறம் உங்களை சந்திக்கக்கூடிய நபர்கள் உங்களை ஏதோ ஒரு வகையில டென்ஷன் படுத்துவாங்க. பிசினஸ் பண்றீங்கன்னா கூட நீங்க வரக்கூடிய வாடிக்கையாளர்கிட்ட கொஞ்சம் நாசுக்கா நடந்துங்க, கொஞ்சம் பொலைட்டா போங்க. அப்படி இல்லைனாக்க இந்த வாடிக்கையாளர்களே உங்களை கொஞ்சம் டென்ஷன் படுத்தக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனால கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. வருமானம் எப்படி இருக்கும் அப்படின்னாக்க பதினொன்னாம் பாவகத்துல குரு பகவான் இருக்கிறாரு. பத்துக்குரியவன் பதினொன்னாம் பாவகத்திலிருந்து பத்தாம் இடத்துல ராகு. உறுதியா தொழில் மூலம் வருமானம் வரும், கூடுதல் வருமானமே வரும். கடந்த காலத்துல நஷ்டம் தான் அதிகமா பட்டிருப்பீங்க, அதனால கஷ்டங்கள் தான் அதிகமா இருக்கும். நஷ்டங்களும் குறைஞ்சு கஷ்டங்களும் குறைந்து வருமானம் கூடுதலாகவே இருக்கும், தன வரவு ஏற்படும். பொருளாதார ரீதியாக இந்த மாதத்துல பெரிய அளவுக்கு கஷ்டம் இல்லை. அதனாலதான் மீண்டு எழும் நேரம் அப்படின்னு நாம் சொன்னோம். அதே சமயத்துல யாருக்கிட்ட கவனமாக இருக்கணும்னாக்க குறிப்பா வாழ்க்கை துணைவர், வாழ்க்கை துணைவரின் உறவுகள், நண்பர்கள், ஒர்க் பண்ற இடத்துல சக பணியாளர்கள், மேலதிகாரிகள், இவங்க கிட்ட வாக்குவாதம் செய்யாம அதிகமா பேசாம நாசுக்கா இருந்தீங்கன்னாவே இந்த மாசம் சூப்பர். அதுக்குதான் முக்கியமா நான் சொல்லக்கூடிய விஷயம். இதுலதான் கவனம் செலுத்திங்கன்ற. வண்டி வாகனங்கள்ல கொஞ்சம் செலவு வந்தாலே புதுசா மாத்தக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். அது ஒரு பாசிட்டிவ் தான். அதே போல வேலையை விட்டுட்டீங்க, வேலையை தேட போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா பத்துல ராகு இருக்கிறாரு. ராகு பொறுத்தவரையிலும் மல்டிப்ளை பண்ணக்கூடிய கிரகம். ராகுக்கு வீடு கொடுத்தவன் பதினொன்னாம் பாவகத்தில் இருக்கிறார். அப்போ ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ஜாப் கிடைக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதனால பணம் வருமானம் வரும், அதனால உங்க கஷ்டங்கள் நீங்கும் அப்படின்றத எடுத்துக்கலாம். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் நாலாம் இடத்துல பாருங்க, கேது நாலுல சித்திரை நட்சத்திரத்துல இருக்கிறாரு. ஆறு குடியவனுடைய நட்சத்திரத்துல கேது பகவான் இருக்கிறதுனால உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தா கூட உடல்நலத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது இந்த மாதத்துல உங்களுக்கு சேஃப். அதே போல தேவையற்ற அலைச்சல்கள், பயணங்கள் ஏற்படும், அதுல கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. அதே சமயத்துல கேது பகவானுக்கு வீடு கொடுத்த புதனை பொறுத்தவரையிலும் ஆறாம் இடத்துல இருக்கும்போது குறிப்பா ஜனவரி ஏழாம் தேதி வரலும்னா அந்த ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் கொஞ்சம் நிறையவே இருக்கும். அதுக்கப்புறம் பெருசா பாதிப்பு வராது. மேலும் புதன் பகவான் இங்க வந்து ஏழாம் இடத்துக்கு வரும்போது கேந்திரங்கள்ல தான் இருக்கிறாரு. அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில புதன் ஏழாம் இடத்துல இருந்து சுக்கரனோடலாம் சேரும்போது இந்த வண்டி வாகனங்கள் வாங்குறது, புதிய வீட்டுக்கு குடி போறது, அதனால ஆதாயம் பெறதெல்லாம் நன்மைகள் ஏற்படும். அதே போல இந்த ஷேர் மார்க்கெட் போன்ற விஷயங்கள், கோல்டு எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னாக்க, நீங்க கோல்டுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னா இப்பெல்லாம் ஏறிட்டு இருக்க டைம். குரு வந்து வக்கர நிவர்த்தி ஆயிட்டாரு. அதனால வந்து கோல்டோட ரேட் வந்து ஏறிட்டு தான் இருக்கும். கொஞ்சம் குறையும் போது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்க ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமான்னாக்க ஷேர் மார்க்கெட்டோட இது வந்து பிளக்சுவேஷனா இருக்கும், மேக்சிமம் டவுன் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அதனால இந்த மாதத்தை பொறுத்தவரை பொது பலனா நான் சொல்லணும்னாக்க ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேணாம் தான் நான் சொல்றேன். இல்ல ஏற்கனவே நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்க மேலும் அதிகமா பண்ணாம எச்சரிக்கையோட இருங்க அப்படின்றத இந்த மாதத்துல முக்கியமான அட்வைஸ். படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தா உடல்நலத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிட்டு படிச்சீங்கன்னாக்க நிச்சயமாக கல்வியில இருந்த வந்த தடைகளும், பக்கத்துல இருக்கக்கூடிய மாணவர்கள், குறிப்பா சக மாணவர்களால சில மன வருத்தங்கள், இதெல்லாம் வந்து உங்களுக்கு தீர்ந்து இந்த மாதத்தை பொறுத்தவரை படிப்பில் நல்ல கவனம் ஏற்படும், கான்சன்ட்ரேஷன் ஏற்படும். அது பத்தி ஒன்றும் கவலை இல்லை, பிரச்சனை கிடையாது. அரசு பணியில் இருப்பவங்களுக்கு உடன் பணிபுரிகளாலோ அல்லது மேலதிகாரிகளோடயோ கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர் இருக்கும். அதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய ஒரு சின்ன விஷயம். அதுக்கு கொஞ்சம் கவனமாக இருந்துங்க, அதிகமா பேசாம இருங்க, அதுவே பெட்டரானது. மற்றபடி இந்த மாதத்தை பொறுத்தவரை நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் எது அப்படின்னாக்க முக்கியமா வந்து பாத்தீங்கன்னாக்க செவ்வாய் பகவானை நீங்க சாட்டிஸ்ஃபை பண்ணணும். ஏழாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறார். வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு போயிட்டு வரலாம், செவ்வாய் ஸ்தலம் அதுவும். அல்லது பழனி முருகனை போய் தரிசிக்கலாம். அங்க போக முடியாதவங்க வெளிநாட்டுல இருக்கீங்க அப்படின்னாக்க நீங்க கந்த சஷ்டி கவசத்தை தொடர்ந்து படிச்சுட்டு வாங்க. ஒரு நாற்பத்தி எட்டு நாளைக்கு கந்த சஷ்டி கவசத்தை தொடர்ந்து படிங்க, நிச்சயமா ஒரு மாற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாம்.
ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்கள் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.